அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. இன்றைய பதிவுல சைவ சாஸ்திர நூல்கள்ல ஐந்தாவது நூலா இருக்கக்கூடிய இருபாய் இருபஃது அப்படின்ற பணுவலை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கின்றோம். ஆஹ் முந்தைய காணொலியில நம்ம பார்க்கக்கூடிய பதிவுகள்ல பாத்தீங்கன்னா சைவ சித்தாந்த நூல்கள்லாம் நம்ம பதினான்கு நூல்கள் நம்ம பார்த்தோம். அந்த பதினான்கு நூல்கள்ல திருவுந்தியார், திருகளிற்றுப்படியார், சிவஞான போதம், சிவஞான சித்தியார் இந்த நூல்களினுடைய தொடர்ச்சியா இன்னைக்கு வந்து இருபா இருபஃது அப்படின்ற பணுவல் குறித்த தகவலை தான் நம்ம பதிவா பார்க்க இருக்கின்றோம். ஆஹ் வாங்க வீடியோக்குள்ள நம்ம போலாம். ஆஹ் இந்த இருபா இருபஃது அப்படின்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா அருணந்தி சிவாச்சாரியார். முந்தைய காணொலியில நான் வந்து சிவஞான சித்தியாரை வந்து தொடர்பான பதிவை நான் உங்களோட பகிர்ந்துகிட்டேன். அந்த நூலையும் வந்து பாத்தீங்கன்னா அருணந்தி சிவாச்சாரியார் தான் எழுதினாரு. இந்த நூல்கள்ல இருக்கக்கூடிய பாடல்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது செயல்களை கொண்டதுதான் இருபா இருபஃது. காலம் வந்து கிபி பதிமூணாம் நூற்றாண்டு. நூலுக்கான பெயர் காரணம் அப்படின்னு பாக்குறப்போ ஆஹ் வெண்பா அகவற்பா இந்த ரெண்டு பாவால பத்து பத்து பாக்களால ஆனதுனால இதுக்கு வந்து இருபா இருபஃது. அதாவது ரெண்டு பாவை பத்தி பேசுது, ஒண்ணு வெண்பா, இன்னொன்னு அகவற்பா, அதாவது ஆசிரியப்பா. இந்த ரெண்டு பா இருக்கிறதுனால இருபான்னு பேரு. ஆஹ் பகது அப்படின்னா அந்த பத்துன்னு அர்த்தம். இப்ப ஒவ்வொரு பாவலையும் பத்து பத்து செயல்கள் அப்படின்னு அப்படின்னு பாக்குறப்போ மொத்தம் இருபது செயல்கள் அப்படின்றதுனால ரெண்டு பா இரு பகது அப்படின்ற பேர் வந்திருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. இந்த நூல்ல இடம்பெற்றுள்ள முக்கியமான சில தகவல்கள் அப்படின்னு பாக்குறப்போ ஆணவம், கன்மம், மாயை சொல்ல இந்த மூணும் வந்து பாத்தீங்கன்னா சைவ தத்துவங்களை சொல்லக்கூடியதா இருக்கு. ஆணவம், கன்மம், மாயை அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்று சைவ தத்துவங்களை விளக்கக்கூடிய நூலா இந்த இருபா இருபஃது இருக்கு. அருள் நந்தியாரினுடைய கேள்விக்கு அவருடைய குருவான மெய்கண்ட தேவர் பதிலளிப்பது போல ஒரு வினா விடை முறையில இந்த நூல் வந்து அமைஞ்சிருக்கு. அருள் நந்தியாரினுடைய கேள்விக்கு அவருடைய குரு தான் யாருன்னா மெய்கண்ட தேவர். அந்த மெய்கண்ட தேவர் வந்து பதில் சொல்ற மாதிரி ஒரு பாங்கில அமையப்பட்டதுதான் அந்த இருபா இருபஃது. இந்த தகவலோட இந்த நூலினுடைய குறிப்பு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில அடுத்த பணுவலோடு சந்திப்போம். நன்றி.